தமிழர்களின் உயிரோட்டம், ஆன்மீகம், கலாச்சாரம், வீரமும் ஞானமும் ஒருங்கிணைந்தது எனும் அடையாளமாகக் கொண்ட கடவுள் முருகன் பற்றிய இந்த பயணத்தை தொடங்கும் முன் நம்மை நாம் யார் என்பதில் உறுதி படைக்கும் ஒரு பெருமை நமக்குள் எழுகிறது. முருகன் என்பது வெறும் ஒரு தெய்வம் அல்ல. தமிழரின் உள்ளத்தில் நிழலாக ஊன்றியிருக்கும் பல பரிமாணங்களைக் கொண்ட சக்தி. அவரை நோக்கி எப்போதும் பலரும் போற்றும் போது அந்த காரணங்களும் அவருடைய தோற்றமும் அவர் காட்டும் வழியும் தமிழர் சிந்தனையில் ஆழமாக பதிந்திருப்பதை உணரலாம். பாரத புராணங்களில் விவரிக்கப்படும் முருகனின் தோற்றம், அசுரர்களால் உலகம் பாதிக்கப்பட்ட சமயத்தில் சிவனின் மூன்றாவது கண் வழியாக வெளிப்பட்ட தீக்கதிர்கள் சரவண பொய்கை என்ற நீர்நிலைக்குள் விழுந்து ஆறு குழந்தைகளாக தோன்றும் அந்த அற்புத காட்சி மனித மனதில் ஓர் அசாதாரண பரவசத்தையும் ஆழமான தரிசனத்தையும் ஏற்படுத்துகிறது. அந்த ஆறு முகங்கள் வெறும் வடிவக் காட்சி அல்ல. ஞானத்தின் ஆறு முகங்களை பார்வை, விழிப்பு, வீரியம், கருணை, சமநிலை மற்றும் ஞானம் சின்னமாக கொண்டிருக்கின்றன. இந்த காட்சியை நினைத்தாலே மனதில் ஓர் ஆனந்தம், ஒரு உள்நிலை ஒளி ஏற்படுகிறது. முருகன் என்பவர் போரும் ஞானமும் ஒருங்கிணைந்தவர். அவர் தாரகாசுரனை அழித்த வீரன் என்றால், அதேபோல் சிவபெருமானுக்கே பிரம்ம ஞானத்தை எடுத்துரைத்த உபதேசகரும் ஆவார். சிவகுரு என்கிற அந்த விரிவான பெயர் அவருடைய ஆன்மீக ஆழத்தை வெளிப்படுத்துகிறது. வேல் என்றால் வெறும் ஆயுதம் அல்ல, அது இருளை விரட்டும் ஞானத்தின் ஒளி. அவருடைய வாகனமான மயில் அகந்தையை அழிக்கும் தூய்மையின் சின்னம். இந்த இரண்டு சின்னங்களும், வேலும் மயிலும், முருகனின் தனித்துவத்தை, அவற்றின் மூலம் மனித வாழ்க்கைக்கு கிடைக்கும் வழிகாட்டுதலை நம்முடைய உள்ளத்தில் பதிய வைக்கின்றன. முருகனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஆறு படை வீடுகள் வெறும் கோயில்கள் என்று நினைத்தால் தவறு. அவை ஆன்மீகப் பயணத்தின் ஒவ்வொரு படியும், ஒவ்வொரு நிலையும். திருப்பரங்குன்றத்தில் தாரகாசுரனை வென்ற பிறகு தேவசேனையை மணந்தார். திருச்செந்தூரில் பௌரவாசுரனை வீழ்த்தினார். பழமுதிர் சோலையில் பாசம், ஞானம், குழந்தைகளுடன் வாழும் அந்த அமைதி. சுவாமி மலையில் சிவபெருமானுக்கே பிரம்ம ஞானம் உபதேசித்தார். திருத்தணிகையில் போரின் முடிவில் கருணை வெளிப்படுத்தினார். குன்றக்குடியில் மயில் வாகனத்தில் வீர விழிப்புடன் தோன்றினார். இவை அனைத்தும் மனிதனுடைய ஆன்மீக பயணத்தின் கட்டங்கள், சவால்கள் மற்றும் வெற்றிகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். தமிழர் பாரம்பரியத்தில் முருகனின் தாக்கம் மிகப்பெரியது. சங்ககால இலக்கியங்களில் தொடங்கி திருமுருகாற்றுப்படை, கந்தசஷ்டி கவசம், கந்த புராணம் போன்ற நூல்களில் முருகன் பற்றிய ஆழமான விவரங்கள் இடம்பெற்றுள்ளன. முருகனின் பெயரே தமிழரின் போர்க்குரலும் ஆன்மீக சிந்தனையும், தாயின் பாசம், பந்தத்தின் தாக்கம், பக்தியின் ஆழம், இவை அனைத்தும் முருகனில் காணலாம். ஒரு வீரன், ஒரு ஞானி, ஒரு பாசம் கொண்ட தெய்வம், ஒரு வழிகாட்டி, இவை அனைத்தும் ஒரே உருவில் ஒன்றாகி நிற்கும் அதிசயம். முருகனின் கைவிரித்த வேல் இருளை விரட்டும் ஞானத்தின் ஒளி. அவர் மயிலை வாகனமாக ஏற்கிறார். அதாவது அகந்தையை விட்டு தூய்மையை ஏற்கும் குறிப்பு.
எப்போதும் யானை, குதிரை போன்ற ஆற்றல் மிகுந்த வாகனங்களை தெய்வங்கள் ஏற்கும்போது முருகன் மட்டும் மயிலை தேர்ந்தெடுத்தார். இது அவரது எண்ணத்திலும் போக்கிலும் உள்ள தனித்துவத்தை காட்டுகிறது. அவர் தேவர்களை மட்டும் காக்க வந்தவர் அல்ல, அடியாரின் உள்ளம் அழியாமல் காக்கும் ஒரே கடவுள். இன்றும் உலகெங்கும் உள்ள தமிழர்கள் முருகனை உலகளாவிய தெய்வமாகச் சிந்திக்கிறார்கள். மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, மொரீஷியஸ், தென்னாப்பிரிக்கா என பரவியுள்ள முருகக் கோயில்கள் தமிழரின் ஆன்மீக உறவுக்கான பாலமாக அமைந்துள்ளன. தைப்பூசம், கந்தசஷ்டி, பங்குனி உத்திரம் போன்ற விழாக்கள் வெறும் விழா என்ற பெயரை தாண்டி ஒவ்வொரு தமிழரின் உயிரோட்டமாக, வாழ்வின் ஒரு பகுதியாக மாறியுள்ளன. இன்றைய நவீன உலகத்தில் தொழில்நுட்பம் வளர்ந்து வாழ்க்கை வேகம் அதிகரித்தாலும் மன அழுத்தம், தனிமை, பயம், நம்பிக்கையில்லாத நிலை போன்ற சவால்கள் மனித வாழ்வில் தொடர்கின்றன. இத்தகைய சூழலில் முருகன் நமக்கு வழிகாட்டும் ஒளி. அவர் வேல் வெறும் போரின் ஆயுதம் அல்ல, அது தீர்வின் அடையாளம். அவர் ஞானம் ஒரு ஆன்மீக உந்துதல். போராட்டம் என்பது வெளியிலோ உள்ளிலோ நடக்கலாம். அதனை வெல்லும் சக்தி, நம்பிக்கை, தெளிவு, பக்தி, கருணை இவை அனைத்தும் முருகனிடமிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடங்கள். முருகனைப் பற்றிய இந்த பயணம் தமிழரின் பெருமையையும் ஆன்மீக ஆழத்தையும் வீரமும் பாசமும் கலந்த வாழ்க்கை நெறியையும் நமக்கு காட்டுகிறது. முருகனைப் பற்றிய உங்கள் சிந்தனைகள், அனுபவங்கள், பக்தி, உங்கள் வாழ்க்கையில் அவர் இடம்பெற்ற விதம், இவை அனைத்தும் ஒவ்வொருவருக்கும் தனித்துவமானவை. இந்த பகிர்வுகள் மற்றவர்களுக்கும் நம்பிக்கை, ஆனந்தம், ஆற்றல் தரும். இதை பார்த்து உங்களுக்கு முருகனின் பெருமை, தமிழரின் ஆன்மீக பாரம்பரியம், அவருடைய வீரமும் ஞானமும் பற்றிய உணர்வு ஏற்படுகிறதா? உங்கள் எண்ணங்களை பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த வாரம் நீங்கள் விரும்பும் விஷயங்களை பற்றி பேச நாங்கள் தயாராக இருக்கிறோம். வாழ்க தமிழ், வளர்க முருகன் புகழ்.